Episode thirty five. உன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உடனே எது, என் மாமாவை நீ கல்யாணம் பண்ண போறியா அப்படின்னு கேட்டுட்டே அவ கெவினை பார்த்தா. அவனும் ஆமாம் அப்படின்னு தலையாட்டின உடனே, என்ன மாமா நீங்கள் பாரதி மாமா போல தான் நீங்களும் பண்ணுறீங்க, உங்களுக்கு சூஸ் பண்ணவே தெரியல, நீங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு போய் இப்படி ஒரு பொண்ணா, நான்லாம் இவங்களை அத்தையே ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். ஓ அப்படியா, உங்கள் மைசூர் மகாராஜாவுக்கு எலிசபெத் மகாராணியை கட்டி வைக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவ, ஆமாம், எங்கள் அப்பாவும் அம்மாவும் பார்த்துட்டு இருக்கீங்களா, எவ்வளோ அழகான ஜோடி, அந்த மாதிரி தான் எங்கள் மாமாவுக்கு ஒரு அழகான பொண்ணு, தேவதை மாதிரி இருக்க ஒரு பொண்ணை தான் நான் எங்கள் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு தியா சொன்னான். ஓ அப்படியா, சரி சரி, உங்களோட க்யூட்டான மாமாவுக்கு எலிசபெத் மகாராணியை கட்டி வை. ஆமாம், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்க, என் பேர் என்னவா இருந்தால் உனக்கு என்ன, ம் என் பேர் தியா, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தியா, அதுதான் தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஆமாம் உங்கள் பேர் என்ன என்று கேட்டா. உடனே அவங்க என்னோட பேரு ஸ்வாதி அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட தியா என்ன யோசிச்சானே தெரில, விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. என்ன ஆச்சு பாப்பா, ஏன் இப்படி சிரிக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லை, உங்கள் பேரை கேட்ட உடனே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது, உங்கள் பேர் ரொம்ப காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சிரிச்சா. ம் ஏன் என் பேருக்கு என்னடா குறை, நல்லா தானே இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சிரிச்சா. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன் வாங்க அப்படின்னு சொல்லி பாப்பா அவளோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போன அந்த கேப்பில் நடுவில் வந்த ஸ்வாதி, நமக்கு கல்யாணம் ஆச்சுன்னா கண்டிப்பாக தியா போல் ஒரு பாப்பா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆசையோட சிரிச்சா. ஏன் தியா அப்படின்னு கெவின் கேட்க, தெரில, உங்கள் மேலே உயிராக இருக்கா, ரொம்ப க்யூட்டாக இருக்கா, பெரிய மனுஷி மாதிரி பேசுகிறா, அழகாக இருக்கா, அதான் அப்படின்னு சுவாதி சொன்னாங்க. தியாவோட பேச்சில் மயங்காதது யார் இருக்கா? அதே போல தான் சுவாத்தியும் வந்த ரெண்டு நிமிஷத்துலேயே மயங்கிட்டாங்க. ரெண்டு பேரும் தியாவை பற்றி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அம்மா அவனுக்கு மருந்து கொடுத்தாங்க. அப்போ திடீர்னு அவன் அவங்க கையை பிடிச்சி, அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொன்னான். எதுக்குடா thanks, நீயும் எனக்கு மக மாதிரி தான். கிருஷ்ணா எனக்கு எப்படியோ அதே போல தான் நீயும். கவலைப்படாத, நீ ரொம்ப சீக்கிரமாக சரியாயிடுவ அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் கெவினுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அந்த காலை அட்டன் பண்ணி பேசின கெவின் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். திடீர்னு துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன், மச்சான் சீக்கிரம் வாடா, டே கிருஷ்ணா எங்கடா இருக்க அப்படின்னு கத்துனாங்க. உடனே நானும், டே என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க, மச்சான் ஹாப்பி நியூஸ்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வா கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்ல, டே டே டேய் முதல்ல விஷயம் என்னன்னு சொல்கிறா அப்படின்னு நான் கேட்டேன். அடா டேய் போகிற வழியில் நான் சொல்கிறேன், முதல்ல பைக் கீயை கொடு அப்படின்னு கேட்க நானும் பைக் கீயை அவன்கிட்ட கொடுத்தேன். சரி வா அப்படின்னு சொல்லி என்னை பேச விடாமல் இழுத்துட்டு போனான் கெவின். கெவின் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். அப்படி யாரோட ஃபோன் கால் வந்துச்சு அப்படின்னு நான் பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசியாக அவன் எங்கே என்னை கூட்டிகிட்டு போனான் தெரியுமா? நான் எங்கே போகக்கூடாதுன்னு நினச்சனோ அங்கே தான் கூட்டிகிட்டு போனான். வேற எங்கேயும் இல்லை, அவன் வீட்டுக்கு. டே மச்சான், டே நம்ம போயிடலான்டா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். டே ஒன்றும் இல்லைடா, அம்மா தான் என்னை கூப்பிட்டாங்க, வா அப்படின்னு சொல்லி என்னை இழுத்துட்டு போனான். அவனை பார்த்து, டேய் என்னை விட்டுருடா விட்டுடா அப்படி அவங்க செருப்பால் அடித்து விரட்ட முன்னாடி நம்மளே ஓடிடலான்டா அப்படின்னு நான் சொன்னேன். அடா வாடா டே, நீ வந்துதான் ஆகணும்டா அப்படின்னு சொல்லி என்னை இழுத்துக்கிட்டே போனான். அவனை பார்த்த உடனே அவனோட அண்ணன் ஓடி வந்து கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. டேய் கெவினு எப்படிடா இருக்க, வா வாடா அப்படின்னு கேட்க, அப்புறம் கிருஷ்ணா நீ எப்படிடா இருக்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்டாங்க. அண்ணா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நான் தயக்கத்தோட சொல்ல, ஏண்டா பயப்படுற, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு அவர் என்னை கூட்டிகிட்டு போனார். ஆனால் அந்த சந்தோஷம் எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு தான். மறுபுறம், ஏ பரத் மாமா, சஞ்சீவியே ரொம்ப அமைதியாக இருக்கான் அப்படின்னு கேட்டா தியா. ஏன்னா உன்னை ஒருத்திய வச்சே என்னால் சமாளிக்க முடியல, இல்லை அவனும் ஒன்ன மாதிரி இருந்தா ஏன் சாப்டர் க்ளோஸில், அதனால தான் அப்படின்னு பாரதி சொன்னான். இதை கேட்ட தியா சிரிச்சுக்கிட்டே, ஓ அப்படியா, அப்போ என் அப்பாவும் கெவின் மாமாவும் வெளியில் போனாங்க, கணேஷ் மாமா ஒர்க் இருக்குன்னு மேலே போயிருக்காரு, விஷ்ணு மாமாவும் மேலே ஒர்க்கில் இருக்காரு, நீ மட்டும் எதுக்கு வெட்டியாக தண்டமாக இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டா தியா. ஆமாம், நீ இவ்வளோ பேசுறியே, உனக்கு ஸ்கூலில் ஒர்க்கெல்லாம் இல்லையா, இந்த ஹோம்ஒர்க்கு அதெல்லாம் உனக்கு தரமாட்டாங்களா, அதை போய் பார்ப்ப என் அப்படின்னு பாரதி சொன்னான். இதை கேட்ட தியா, நான் தியா, அதிலெல்லாம் பர்ஃபெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொன்னான். அந்த நேரம் ராதா, தியா இங்கே தான் உட்காந்துட்ருக்கியா? உன் மாமாவை தொல்லை பண்ணிகிட்ருக்கியா? கொஞ்சம் ஹோம்ஒர்க்கும் பண்ணுறியா என் செல்ல தியா அப்படின்னு ரைமிங்காக கேட்க, அம்மா ஏம்மா இவன் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துகிற அப்படின்னு தியா கேட்டா. உடனே பாரதி சிரிச்சுக்கிட்டே, உன்னை டேமேஜ் பண்ண வேற யாரும் வேணாம் தியா, உங்கள் அம்மாவே போதும், என்ன போயிடுச்சா அப்படின்னு கேட்க தியா முறைக்க ஆரம்பிச்சிட்டா. உன்னை நான் அப்புறம் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தியா போக அவங்க ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. என்னண்ணே உங்களை ரொம்ப தொல்லை பண்ணுறா போல அப்படின்னு ராதா கேட்க, ஆமாம்மா ரொம்ப ரொம்ப தொல்லை பண்ணுறா, உனக்கு ஒரு பெரிய நன்றி, என்னை காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்ல ராதாவும் சிரிச்சா. அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது, அவள் எல்லார்கிட்டையும் ரொம்ப ஜாலியாக பழகுறா, ஆனால் உங்களை வம்பிழுக்கிற சந்தோஷம் அவளுக்கு வேறு எதுலேயுமே கிடைக்க மாட்டேங்குது. I think எல்லாரையும் விட அவள் உங்கள் மேலே உங்களை அதிகமாக லவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன் என்று ராதா கூற, ஆமாம் ஆமாம் அது என்னமோ உண்மைதாம்மா, குழந்தை இல்லை அப்படி தான் இருப்பாள், நானும் அவள் கூட சண்டை போட்டாலும் அவள் சேட்டையெல்லாம் நானும் ரசிக்கத்தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சிரித்தான். மறுபுறம் நாங்கள் உள்ளே போக போகிற நேரம் நிறுத்துங்க அப்படின்னு ஒரு கடூரான சத்தம் கேட்டுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் திரும்பி பார்த்தோம். ஒரு பக்கம் எனக்கு அள்ளு கம் கிளம்பிச்சு. என்ன தைரியம் இருந்தா நீ இங்கே வருவ, இத்தனை வருஷமா நீ எங்கே இருந்தடா, நீ செத்துட்டேன்னு நான் சொன்னேன்ல, எதுக்குடா இங்கே வந்த, இத்தனை வருஷமா நீ இங்கேயும் இருந்தியோ அங்கேயும் இருக்க வேண்டியதானே, எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு ஒரு கோவமான குரல் கேட்டுச்சு. என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் தானே என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னான். உடனே, எது நான் ஃபோன் பண்ணனா, என் உயிரே போனாலும் உன்னை நான் கூப்பிட மாட்டேன், மரியாதையாக வெளியில் போ, இல்லை நான் உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ள வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, தம்பி இத்தனை வருஷம் கழித்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், அவனை போய் இப்படி உபசரிக்காமல் இப்படி விரட்டி விடுறீங்களே, அவனும் நீங்கள் பெத்த பிள்ளை தானேம்மா அப்படின்னு அண்ணன் கேட்டான். ஓ நீயும் அவன் கூட சேர்ந்துட்டியா, உனக்கு உன் தம்பி தான் முக்கியம்னா நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீயும் அவன் கூட போகலாம் என்று கூறவும் அம்மாவோட கோபத்தை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியாக நின்னாங்க, முக்கியமாக நான். தொடரும்.